வணக்கம் நண்பர்களே. விஜய் டிவியை அப்படியே காப்பியடிக்கும் சன் டிவி. விஜய் டிவி பல வருடங்களாக நிறைய வித்தியாசமான நிகழ்ச்சிகள், மாறுபட்ட நிகழ்ச்சிகள், இளைஞர்கள் அனைவருக்கும் கவரும் நிகழ்ச்சிகள், பெண்களுக்கு கவர்ந்த நிகழ்ச்சிகள், குழந்தைகளுக்கு கவரும் நிகழ்ச்சிகள்னு எல்லா ப்ரோக்ராமும் நடத்துகிறாங்க. அதாவது டிவி சீரியல் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்காம டிவி சீரியலும் இருக்கும், ஒவ்வொரு வித்தியாசமான நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் ஒரு முக்கியமான ஷோ அப்படின்னா குக் வித் கோமாளி. இது 4 வருஷத்துக்கு மேலே விஜய் டிவியில் நடத்திட்டு இருக்காங்க. 4 சீசன் முடிஞ்சு போச்சு. 4 சீசனாக செப் தாமு அப்புறம் வந்து venkateshbhat 2 பேரும் தான் நடுவராக இருந்தாங்க. இப்போ 5வது சீசனில் சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது venkateshbhat வந்து விஜய் டிவியிலேருந்து, அதாவது இந்த குக் வித் கோமாளியிலேருந்து வெளியே வந்துட்டார். அது போக அந்த குக் வித் கோமாளியை தயாரித்த மீடியா மோஷன்ஸ் தயாரிப்பு நிறுவனம் அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ வேற ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து விஜய் டிவியில் குக் வித் கோமாளி 5வது சீசனை தயாரிக்கிறாங்க. இதில் நடுவராக செப் தாமுவும் வெங்கடேஷ் பட்டுக்கு பதிலாக மாதம்பட்டி ரங்கராஜும் நடுவராக இருக்கிறாங்க. எப்படியும் வந்து இந்த 5வது சீசனையும் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆக்கணும்னு சொல்லி அதில் கண்டஸ்டன்ட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாப்புலரான ஆட்கள் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. கண்டஸ்டண்ட்டாக விடிவி கணேஷ், சுஜிதா, பிரியங்கா, அப்புறம் வந்து வசந்த் வாசி, அக்ஷய் கமல், திவ்யா துரைசாமி, ஸ்ரீகாந்த் தேவா, பூஜா வெங்கட், இப்படி நிறைய பேர் கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க. அது போக வந்து கோமாளியாக புகழ், ராமர், குரோசி, இப்படி பாப்புலரான கோமாளிகள் நிறைய பேர் இதில் இருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஷோ வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறனால இதை அப்படியே சன் டிவியில் வந்து காப்பி அடித்து எடுக்கிறாங்க. இதை venkateshbhat தான் அதுலேயும் நடுவராக இருக்கிறாரு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஏற்கனவே விஜய் டிவியில் இருந்த கோமாளிகள் கிட்டத்தட்ட நிறைய பேர் அதில் பங்கு பெறுறாங்க. ஜிபி முத்து, தீபா, சிங்கப்பூர் தீபன், அப்புறம் வந்து பரத், இவங்க ஒரு கிட்டத்தட்ட நிறைய பேர் அதில் கலந்துக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னு சொன்னால், சன் டிவி வந்து விஜய் டிவி ப்ரோக்ராமை இப்படி காப்பி அடித்து அப்படியே காப்பி அடித்து பண்ணுறது வந்து இது புதுசு இல்லை, ஏற்கனவே அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு போட்டியாக ஒரு குக் ஷோ வந்து பண்ணணும் அப்படின்னு விஜய் சேதுபதி வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. அது ஃபெயிலியர் ஆகிட்டு. இதெல்லாம் விட மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கலக்கப்போவது யார் அப்படின்னு விஜய் டிவியில் ரொம்ப பாப்புலராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட மதுரை முத்து, ஈரோடு மகேஷ், ரோபோ சங்கர், அப்புறம் வந்து கேபிஒய் பாலா, தீனா, இப்படி நிறைய பேர் வந்து கலக்கப்போவது யார் மூலமாக வந்தவங்க தான். இதிலிருந்து வந்த நிறைய பேர் சினிமாலேயும் ஒரு கலக்கிட்டு இருக்காங்க. ஒரு அற்புதமான திறமையானவங்களை தேர்ந்தெடுத்துல கலக்கப்போவது யாருக்கு ஒரு முக்கியமான இடம். இதை வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே வந்து அசத்த போவது யார் அப்படின்னு சொல்லி சன் டிவி காப்பி அடிச்சுது. அதையுமே வந்து அவங்க பெரிய அளவில் வந்து ஒன்றுமே பெரிய அளவில் டெவலப் பண்ணலை. ஏன்னா வந்து சன் டிவியை பொறுத்த வரைக்கும் டிவி சீரியலுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த டிவி சீரியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை அப்படியே விட்டுட்டாங்க. அதை அப்படியே அதோடு நின்று போச்சு, பாதியிலே நின்று போச்சு. அதுபோல தான் இதையும் பாதியிலேயே நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. காரணம், அவங்க டிவி சீரியலுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை வேறு எந்த ப்ரோக்ராமும் கொடுக்கறதில்ல.
இதுபோல் சுவையான செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும்.